நாட்டில் உள்ள ஆரம்ப பள்ளிகளில் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து அறுபத்தி இரண்டு முதலாம் ஆண்டு மாணவர்கள் மூன்று எம் எனப்படும் வாசிப்பு, எழுத்து, கணித பாடங்களில் போதுமான திறனை கொண்டிருக்கவில்லை என்று கல்வி அமைச்சு மேற்கொண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. கல்வியில் மாணவர்கள் எதிர்நோக்கக்கூடிய சிக்கல்களை முன்கூட்டியே கண்டறிந்து தேவையான முன்னெடுப்புகளை எடுக்காததே இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று சைபர்ஜாயா பல்கலைக்கழகத்தின் சார்பு நிலை பேராசிரியர் டத்தோ முனைவர் என் எஸ் ராஜேந்திரன் கூறுகின்றார்.
ஒரு லட்சத்து இருபத்து இரண்டாயிரத்து அறுபத்தி இரண்டு மாணவர்களில் பதிமூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஒன்பது மாணவர்கள் முழுமையாக பின்தங்கியுள்ளதை கல்வி அமைச்சு கண்டறிந்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் பள்ளி தவணை தொடங்கப்பட்டது முதல் மூன்று மாதங்களாக மாணவர்களின் வகுப்பு அளவிலான தேர்ச்சி நிலையை அடிப்படையாக கொண்டு இத்திறன் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வாசிப்பு, எழுத்து, கணித பாடங்களில் மாணவர்களின் திறன் குறைந்துள்ளது கவலைக்குரியதாக இருந்தாலும் அவர்களின் நிலையை அறிந்து கொள்வதற்கு கல்வி அமைச்சு மேற்கொண்ட இம்முயற்சி எதிர்காலத்திற்கு பயனளிக்கும் என்று பேராசிரியர் முனைவர் ராஜேந்திரன் தெரிவித்தார்.
சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே எஸ்பிஎம் தேர்விலே பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வை எழுதாத ஒரு சூழ்நிலையை நாம் கண்டோம். இதெல்லாம் எதற்கு என்ன காரணம் என்றால், இது போன்ற கல்வி நிலையிலே அவர்கள் எதிர்நோக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை நாம் முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கான தேவையான முன்னெடுப்புகளை எடுக்காமல் இருப்பதுதான் என்பது ஆய்வுகள் காட்டுகின்றன. ஆக எஸ்பி மலேசிய கல்வி அமைச்சு இதை செய்ய முயற்சி செய்வதானது பாராட்டுதலுக்குரியது.
கல்வி அமைச்சின் இந்த நடவடிக்கைக்கு பெற்றோர்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்திய அவர் அதற்கான காரணத்தையும் விளக்கினார்.
இந்த கல்வி அமைச்சின் முயற்சிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும், குறிப்பாக பெற்றோர்கள். இந்த முன்னெடுப்பு பாராட்டுதலுக்குரியது. இது ஏன் முக்கியம் என்றால், முன்கூட்டியே இந்த குறை நீக்கல், அதாவது எந்த நிலையில் மாணவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை கண்டறிந்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது மாணவர்களுக்கு பல்வேறு வகையிலே இது நன்மை பயக்கும். குறிப்பாக அவர்கள் பள்ளியை பாதியிலேயே விட்டு விலகுவு விலகுவதை குறைக்க முடியும்.
அதோடு மாணவர்களின் கல்வி நிலையில் முன்னேற்றத்தை கொண்டுவர ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படுவது குறித்தும் முனைவர் ராஜேந்திரன் விவரித்தார்.
அதிலும் குறிப்பாக பயிற்சிகள் தொடர்பான சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டு அந்த ஆசிரியர்களுடைய தயார் நிலையை மேம்படுத்த வேண்டும். அதன் அது அதன் அடிப்படையில் கற்றல் கற்பித்தலின் விளை பயனை அதனுடைய மதிப்பீடு மதிப்பீடுகள் நிச்சயமாக நல்ல பலனை கொண்டு வரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
த்ரீ எம் திறனில் முதலாம் ஆண்டு மாணவர்களின் வளர்ச்சி குறைந்துள்ளது குறித்து கல்வி அமைச்சு வெளியிட்ட தகவல் தொடர்பில் விளக்கம் பெற Bernama தொடர்பு கொண்டபோது முனைவர் ராஜேந்திரன் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.